ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல பாண்டியன் வந்து கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுத்த செலவை பார்த்து ஷாக் ஆறாரு. 3 லட்சம் சில்லறை வருது. மீனா, கதிர், ராஜி வந்து சொல்றாங்க, இன்னும் செலவு இருக்கு மாமான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு செலவும் சொல்றாங்க. பாண்டியனுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கே வரமே இருக்கு. மீனா சொல்றாங்க, அரேஞ்ச் மேரேஜ்ன்றனால தானே இவ்வளோ செலவு அப்படின்னு சொல்லிட்டு, என்னனாலும் அரேஞ்ச் மேரேஜ்மே வராதுல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அங்க வந்து போயிடுறாரு. தங்கமயில் வீட்டை காட்டுறாங்க. தங்கமயில் அவங்க அம்மா சொல்றாங்க, மீனா தான் எல்லாத்துலயும் மூக்க நுழைக்கிறா, அவங்க அம்மா கூட சும்மா தான் இருக்காங்க, நீ கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறம் மொத்தமும் உன் கண்ட்ரோல் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தங்கமயில் வந்து எல்லா உண்மையும் நம்ம சொல்லிடலாமா, அவங்க ரொம்ப நல்ல ஃபேமிலியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப கல்யாணம் நிப்பாட்டிடுவாங்க பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க தங்கமயில் அவங்க அம்மா. பாண்டியன் வீட்டுக்கு வந்து சேரு ஸ்பீக்கர்லாம் இறக்குறாங்க. அப்ப கரெக்டா முத்துவேல், சக்திவேலு, குமார் வந்து பாக்குறாங்க. பாண்டியன் வந்து சத்தமா பேசுறாரு அவங்களுக்கு காதுல கேட்கணுன்றதுக்காக. அந்த பிளேஸ்ல இருந்து சக்திவேல், முத்துவேல் வந்து கிளம்பிடுறாங்க. கதிரோ செந்திலோ சந்தோஷப்படுறாங்க. இதுக்கப்புறம் நம்மளாலதான் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகலன்னு சொல்ல மாட்டாங்க, அதை நினைச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.